முத்துராமா, நீ போய்கிட்டே இருக்கியா? நான் வந்துடுறேன்.
ஏல, முதல்ல வாயிலேருந்து கையல்ல நாரி தொலையுது.
யோல், நான் என்ன உன் வாயில கை விட்டேன்?
என் வாயில கை விட்டுருந்தா கூட இந்த வாடை வராதுல. என்ன நாத்தம் நாறுது? ராத்திரி என்னல சாப்பிட்ட?
என் பொஞ்சது என்ன விதவிதமாக ஆக்கி போட்டிருப்பா. மதிய அளவுள்ள சாப்பாடும் பருப்பு குழம்பும் இருந்துச்சு, சாப்பிட்டேன்.
பருப்பு குழம்பும் சாப்பாடும் சாப்பிட்டதுக்கால இந்த நாத்தம் நாறுது.
சாப்பாடுக்கு தொட்டுக்க ஒன்றும் இல்லைன்னு ஒரு அஞ்சு அவிச்ச முட்டை சாப்பிட்டேன்.
என்னது அஞ்சு அவிச்ச முட்டையா? ஏல, என் பொஞ்சாதி எங்க வீட்டுல மூணு பேர் இருக்கோம். எங்க மூணு பேருக்குமே மூணு முட்டை தான் வைப்பா. உன் ஒருத்தனுக்கே அஞ்சு முட்டையா?
கண்ணு வைக்காதல, வயிற்ற கீத்த கலைக்கிற போது.
வயிற்ற கலக்கினா நல்லதுதான்ல.
யாருக்கு, உனக்கா?
உனக்கு தான்ல.
பேசாம போல, கடுப்பை கலப்பாத. நீங்க முன்னால போயிட்டே இருங்க, நான் நான் வந்துடுறேன்.
என்னல வயிற்ற கலக்கிட்டா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைல்ல, நீங்க போங்க, நான் வந்துடுறேன்.
ம் ம் சரி சரி, நேரமாவே வா.
போங்களே, வந்துடுறேன்.
இல்லை என்ன செல்வராஜ் காலையில் நம்மக்கிட்ட இருந்து ஒதுங்குறான்?
அது ஒன்றும் இல்லைல்ல, பண்ணையாரை பார்த்தோம்னா பதுங்குவான், வேற ஒன்றும் இருக்காது.
<laughs> அட ஆமாம், பண்ணையார் இந்த வேலையை அன்னைக்கே முடிச்சு தர சொல்லி சொன்னாருன்னு சொன்னான். இப்போ அவனை பார்த்தா விட்டு விளாசு விளாசுன்னு விளாசிப்பிடுவார். அதனால தான் பையன் நைஸாக ஒதுங்குறான்.
இதுலலாம் தெளிவாதாமல இருக்கான். ஆனால் அடுத்தவன் ஏச்சி வாங்கும்போது பக்கத்துலேயே நிற்பான். அடுத்தவன் ஏச்சி வாங்குறது அவ்வளோ சந்தோஷம் அவனுக்கு.
ஏய் அப்படிலாம் சொல்லாத, என்ன இருந்தாலும் அவன் நம்மள ஒருத்தன்.
ம் ம் நீ தான் சொல்லிக்கணும். அவன் காலையில் எங்கள் வீட்டில் பார்த்த வேலையை நீ பார்த்துருக்கணும். நீயே கழுத்தாமட்டில் அடித்து வீட்டுக்கு துரத்தி விட்டுருப்ப.
ஏம்ல அப்படி என்ன வேலை பார்த்தான்?
எல்லாம் ஒரு கிளாஸ் காப்பிக்காக தான். அவன் முஞ்சாதி ஒரு கிளாஸ் காப்பி குடிக்கலன்னு சொல்லிவிட்டு நிம்மதியாக ஒரு கிளாஸ் காப்பி குடிக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு ஒரு வீடாக செலவில் எழுத்து விட்டு அலையிறான்.
<laughs>
இல்லை, நான் சொல்கிறது உனக்கு சிரிப்பாக இருக்கோ?
ஏல அவன் சும்மா யதார்த்தமாக வந்திருப்பான், நீ அவனை தப்பாக நினச்சிருப்ப.
ம் ம் எனக்கு தெரியாதா? யதார்த்தமாக வந்தவனும் சண்டை முட்டி விட வரவனும். இவனுக்கு நான் கல்யாணம் முடிச்சதுலேருந்து ஒரே வைத்தறிச்சல். எங்கே இவன் நம்மளோட நல்லா இருந்துருவானோன்னு சொல்லி ஒரு வைத்தறிச்சல்ல என்னென்னமோ பண்ணிட்டு தர்றான்.
<laughs> இல்லை நீ அவனை தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்க, அவன் அப்படிப்பட்ட ஆள் இல்லைல்ல.
முத்துராமா சொல்கிறேன்னு தப்பா நினச்சிக்காத. உன்னை விட நான் அவன் கூட நிறைய நேரம் இருக்கேன். எனக்கு தான் அவனை பற்றி நல்லா தெரியும். அவன் மொழியே சரியில்லைல. நான் சொன்னா உனக்கு புரியாது. நீ வேணா ஒரு நாள் பாரு அவனோட சுயரூபத்தை.
என் கூட நிறையா வாட்டி வந்திருக்காம்ல, ஆனால் இப்படி எதுவும் பண்ணலையே.
அவன் வாங்கிட்டலாம் நல்லாதாமல இருக்கான். என்ன பார்த்தா தான் அவனுக்கு ஒரே வைத்தறிச்சல்.
இல்லை அவன் அப்படிலாம் நினைக்க மாட்டான், ரொம்ப நல்லவன்ல.
ஆமாம், பொல்லாத நல்லவன். இப்போ நான் என்ன சொன்னாலும் உனக்கு புரியாது. நீயே ஒரு நாள் தெரிஞ்சுக்குவ.
சரி வா, காலையில் வேலையை பார்ப்போம்.
அட ஆமா, இல்லை நம்ம வேலைக்கு வந்திருக்கோம்ல. நான் பேசிக்கிட்டே மறந்தே போயிட்டேன். வா வா, சட்டுன்னு வேலைக்கு போயிடுவோம். அப்புறம் அந்த ஆள் பண்ணையார் வேற கத்திட்டு கிடப்பான்.
நீ பேச ஆரம்பிச்சேன்னா எல்லாத்தையும் மறந்துடுவியே. வா வா போவோம்.
அப்பாடி, ஒரு வழியா முன்னாடி போயிட்டானுங்களா? இந்த பண்ணையார் வேற போன வாரத்திலேயே வேலை சொன்னாரு, நான் தான் இழுத்தடிச்சேன். இன்னைக்கு நம்மளை பார்த்தா வாங்கு வாங்க வாங்கி போடுவாரு. அதனால அந்த ஆள் கண்ணில் படவே கூடாது. முதல்ல இவனை போட்டோம், அப்புறமா போய்க்கலாம். பண்ணையார் வேற இங்க இருக்கானா இல்லையான்னு தெரியலையே. அந்த ஆள் இல்லாம இருந்தா நல்லா இருக்கும். இருந்தான்னா வாழ் வாழ்ன்னு கத்துவான். எப்படி சமாளிக்க போறாங்கன்னு தெரியல. எதுக்கும் பையாவே போய் பார்ப்போம்.
எல்லாம் வேலைக்கு கிளம்பிட்டாவ. வீட்டுல வேற போட்டது போட்ட இடத்துல கிடக்கு. சரி, நம்ம வீட்டு வேலையெல்லாம் பார்ப்போம். இந்த முத்து எங்க போனான்னு தெரியலையே. ஏதோ விளையாட போயிருக்கான்னு சொன்னாவ, இன்னும் ஆளை காணோம். சண்டை கிண்டை போகாம விளையாண்டா சரி.
வள்ளி, ஏ வள்ளி.
அடடே சாரதா, வா வா வா.
வள்ளி, என் வீட்டால பாத்தியா?
ஏதோ அண்ணனையா? அண்ணன் எப்பதான் வேலைக்கு போகுது?
ஓ, தூரம் வேலைக்கு கிளம்பிட்டாரா? போட்டோம் போட்டோம், வீட்டுக்கு வந்து தானே ஆகணும், பாத்துக்கிறேன்.
ஏ சாரதா, ஏன் இப்படி அண்ணனை கடிச்சு கொட்டுற?
நானா கரிச்சு கொட்டுறேன்? அந்த ஆளு தான் என்ன அம்போன்னு விட்டுட்டு வந்துட்டான்.
ஏ என்னாச்சு, ஒழுங்கா சொல்லு.
பின்ன என்ன வள்ளி, நான் காலையில குடத்தை லைன்ல வச்சுட்டு உன்னை பாத்துக்க சொல்லிட்டு வந்தேன்ல.
ஆமா, அப்புறம் என்னாச்சு?
என்னாச்சா, அங்க ஒரே சரவலாயி போச்சு.
என்னடி சொல்ற, சரவலாயிச்சா? யாருகிட்ட?
யாருக்கிட்டயா? அதான் வெளியூர்ல இருந்து வந்திருக்காள அந்த பனைமரம்.
யார சொல்ற?
அதாண்டி அந்த மேனாமணிக்கு பனைமரம் மாதிரி வளர்ந்துருப்பாள.
யாரு? ஓ, அந்த முருகேஸ்வரி அக்காவோட பொண்ணா?
ஆ, அவளே தான்.
ஏண்டி அவகிட்ட எதுக்கு சரவலுக்கு போன?
நீ வேற வள்ளி, நான் என்னமோ வேணுக்குன்னு போன மாதிரி பேசுற. அவ தான் காலையில என்கிட்ட எகிரிட்டு வரா. நல்ல பனைமரம் மாதிரி இருக்குமேன்ற கொழுப்பு.
ஏ அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணாச்சே. என்ன எங்க பார்த்தாலும் வள்ளியக்கா நல்லா அடிக்கலாம், வள்ளியக்கா நல்லா அடிக்கலாம்ல கேப்பா.
இந்த ஊர்ல எல்லாரும் உன்கிட்ட நல்லா தான் பழகுறாளுவ, என்கிட்ட தான் எகிரிட்டு வராளுவ.
அப்புறம் என்னாச்சு?
அப்புறம் என்னாச்சு, நான் சொல்லிவிட்டேன், என்கிட்ட எல்லாம் வராத, காலை உடைச்சி அடுப்புக்குள்ள வச்சிருவேன்னு சொல்லிவிட்டேன்.
அந்த பொண்ணு அப்பெல்லாம் பண்ணாத, நல்ல பொண்ணாச்சே.
நல்ல பொண்ணு, அவ பேசுறத கேட்டிருந்த நல்ல பொண்ணா கெட்ட பொண்ணான்னு தெரிஞ்சிருப்ப.
ஏண்டி?
பின்ன என்ன வள்ளி, நான் ஆறாவது குடமா வச்சுட்டு உன்னை பாத்துக்க சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டேனா?
ஆமா.
அதுக்கப்புறம் போய் பார்த்தா துபு துபு துபுன்னு கூட்டமாயி போச்சு. எங்கடா என் குடத்தை காணும்னு சொல்லி தேடுனா அது ஒரு ஓரமா கிடக்கு. என்னன்னு கேட்டா, நீங்க லாஸ்டா தான் வந்திய, நீங்க லாஸ்டா தான் பிடிக்கணும்னு சொல்றா.
ஐயோ, அப்புறம்
அப்புறம் என்ன, நான் எல்லாரையும் பிடிச்சி ஏசி விட்டுட்டேன்.
அச்சச்சோ, நான் அந்த பிள்ளைங்கள்ட்டெல்லாம் சொல்லிட்டு வந்தனே.
நீ சொல்லிட்டு வந்த பிள்ளைகள் யாருமே இல்ல, அங்க இருந்தது புள்ள பஜாரிவ. ஒன்னும் வீட்டுக்கு அடங்காதுங்க. நான் ஒருத்தியா போய் மாட்டிக்கிட்டு சிக்கி திணறிட்டேன். அவளும் என் வழிய மறிச்சுக்கிட்டு விட மாட்டேங்காளுவ.
அச்சச்சோ, நீ சொல்லியிருக்க வேண்டியதானே வள்ளிகிட்ட சொல்லிட்டு போனேன்னு.
எல்லாம் சொல்லிட்டேன். அந்த பனைமரம் இருந்தால அவ என் பேச்ச கேட்கவே மாட்டேன்ட்டா. என்கிட்ட எகிரிட்டு எகிரிட்டு வந்தா.
ம்,
சரி, அவளுதான் நிறைய பேர் இருக்காளுவ, நம்ம வீட்டால கூட்டு போலான்னு வந்து கூப்பிட்டா.
யாரு அண்ணனையா?
அந்த நொண்ணனை தான். அவனை வந்து கூப்பிட்டா, நீ நீ ஊரெல்லாம் போய் சரவல் இழுப்ப, என்ன கூப்பிடாத, எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டான்.
ஏ அவங்க வேலைக்கு போவாங்க, அவங்கள காலையில செலவுக்கு கூட்டு போலாமா?
வேலை பொல்லாத வேலை, என்கிட்ட வாய்க்கிலேயே பேசுறானா, அங்க வந்து ஒரு வார்த்தை பேசிட்டு போனா என்ன?
ஏ சாரதா, நம்ம ஊர்ல ஆயிரம் சண்டை நடக்கும், அது எல்லாத்துக்கும் புருஷனை போட முடியுமா? இதெல்லாம் நம்ம வீட்டு சண்டை, நம்ம தான் பார்த்துட்டு வரணும். அவகிட்ட மெதுவா கேட்க வேண்டியதானே, அம்மா ஒரு குடம் தண்ணி மட்டும் அடிச்சுக்கிறேம்மா, அதுக்கப்புறம் நீங்க பிடிங்க, வீட்டுல புருஷனுக்கு காப்பிலாம் போடணும்னு சொல்ல வேண்டியதானே.
நீ வேற வள்ளி, நான் எல்லாம் சொல்லிட்டேன். அவ பிடிச்ச பிடில நிக்கா, நீங்க லாஸ்டா தான் பிடிக்கணும்னு. எனக்கு ஆத்திரமா வந்துருச்சு.
அவ அப்படி பண்ண மாட்டாளே, ரொம்ப நல்ல பொண்ணாச்சே.
அட என்ன வள்ளி நீ வேறயா இப்படி அப்பாவியா இருக்க? இவ்வளவு எல்லாம் உள்ளுக்குள்ள ஒண்ணும் வெளியே ஒண்ணும் நடந்துகிட்டு திரிவாளுவ. இவ்வளவு எல்லாம் பிடிச்சு ஆய் ஆயின்னு ஆஞ்சி போடணும். இல்லைன்னா நம்ம மேல மிளகாயிரம் ஆயிரவாளுவ.
ஹம், எல்லாம் ஒண்ணும் ஒரு ஒரு மாதிரி இருக்கு.
அதான் அந்த ஆளை பிடிச்சி நாலு கிளி கிளிக்கலாம்னு வந்தேன். அந்த ஆளு வேலைக்கு ஓடிட்டானா?
ஆமா, நான் இப்ப தான் வேலைக்கு போறாவ. பாவம், அவங்களுக்கு காலையில இருந்து ஒன்றும் சாப்பிடவே இல்லையாட்டுக்கு. நான் காப்பி மட்டும் தான் போட்டு கொடுத்தேன்.
நீ எதுக்கு வள்ளி காப்பி போட்டு கொடுத்த? அந்த ஆளை பட்னி அனுப்ப வேண்டியதானே?
எது பட்னி அனுப்பணுமா? ஏய், வேலைக்கு போறவங்கள அப்பெல்லாம் அனுப்பக்கூடாது, தலைச்சிட்டு வந்துடும்.
வந்தா வந்துட்டு போகுது. அந்த ஆளு வீட்டுக்கும் உபயோகம் இல்ல, வேலைக்கு போற இடத்துலயும் உபயோகமா இருக்க மாட்டான். அந்த ஆளால யாருக்கும் பயன் இல்ல. நீ இப்படி வரும்போதெல்லாம் காப்பி போட்டு கொடுக்கறனாலதான் அடிக்கடி உன் வீட்டுக்கு ஓடி வந்துடுறான். கேட்டா முத்துராமனை நான் பார்க்க போறேன்னு ஓடி ஓடி வரான். எல்லாம் இந்த காப்பிக்காக தான்.
ஏ சாரதா, ஏ வந்தா வந்துட்டு போகுது. அது யாரு? என் அண்ணன் தானே.
அட நீ வேற ஏன் வள்ளி, நாளைக்கே நீ எங்கேயோ சரவல இழுத்தன்னா அந்த ஆள் அப்பமும் வர மாட்டான். எங்கேயாவது ஓடி ஓடி தான் செய்வான். அவனை போய் அண்ணன் ஒண்ணுங்க. அடுத்த வாட்டி வந்தா காப்பிலாம் கொடுக்காத, ஏன் பச்சை தண்ணி கூட கொடுக்காத. அந்த ஆளை பட்டினியாவே போட்டோம்.
ஏ சாரதா, அப்படிலாம் பேசாதடி, பாவம்.
பாவம் பொல்லாத பாவம். நான்லாம் நிறைய வாட்டி பாவம் பார்த்தாச்சு, இனிமே பாக்குறதா இல்ல. சரி நான் வாரேன், வீட்டுல நிறைய வேலை கிடக்கு.
ஆமா சாரதா, நானும் இன்னும் வேலை எதுவும் பார்க்கல, எல்லாம் போட்டது போட்ட இடத்துல கிடக்கு, நானும் பார்க்கணும். சரி போயிட்டு வா.
சரி, வீட்டுல மீனுக்கு மசாலா அரைச்சி வச்சிருக்கேன். மீன் ஏதாவது வந்துச்சுன்னா வீட்டு பக்கம் வர சொல்லு.
ஆ சரி சரி, நானும் இன்னைக்கு மீன் குழம்பு தான் வைக்கணும். உன் வீட்டு பக்கம் வந்தாலும் சொல்லு.
ஆ சொல்றேன் சொல்றேன். சரி நான் வாரேன்.
ஆ சரி. ம் சரி, நம்ம வீட்டில் நிறைய வேலை கிடக்கு, நம்ம வேலையை பார்ப்போம்.